திமுகவை வேரோடு பிடுங்கி எறிவேன் என கூறிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு திமுக அமைச்சர்கள் நேரு மற்றும் அன்பில் மகேஷ் பதிலளித்துள்ளனர்.
கொஞ்சம் மொபைல் எடுக்காத கொஞ்சம் முன்னாடி வாங்க, நாங்க எப்படிதான் எடுக்க முடியும்?
அது வெப்சைட்டுக்கு லைப்ரரி அது மாதிரிலாம் அடிஷ்னலாக பழைய நாலேஜோட அதிகமாக நம்ம அஞ்சு அஞ்சு கோடி வருது. பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கட்டுறோம்.
நேற்று அமித்ஷா வரும்போது தமிழகத்துல ஊழல் மிகுந்த ஆட்சி தான் நடக்கு, அடுக்கடுக்கான ஊழல் குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு போயிருக்காரு.
வேரோடு பிடுங்கி எரியணும் திமுக ஆட்சின்னு சொல்லியிருக்காரு அமித்ஷா.
எரிய விட வேண்டும் திமுக அமித்ஷா சொல்லியிருக்காரு.
நீங்க தான் பதில் சொல்லணும்.
பொதுவாக விவசாயத்தில் வேரோட பிடிங்கி தான் நட்டால் நெல் விளையும். அவர் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. திமுகவெல்லாம் அவர்லாம் நினச்சிலாம் தோக்கடிக்க முடியாது. பதினஞ்சு வருஷமாக அந்த வேலையை தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களால ஒன்றும் முடியல. தொடர்ந்து தளபதி திமுக தான், திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று வருகிறது. வருங்காலமாக அப்படி தான் இருக்கும். அவங்க ஆசை மேடையில் சொல்கிறாங்க. இப்போ நயினார் தலைவராக போட்டிருக்கிறாங்க, கூட்டம் நடத்திருக்காங்க. அவரை பார்த்த உடனே பிடிங்கறினா எப்படி பிடிங்கறியும்? பிடிங்கறிஞ்சால் பெருசாக முளைக்கும். அதான் விஷயம். வேற என்ன?
மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது திமுக.
தமிழகத்துல தமிழகத்துல இருண்ட ஆட்சி நடக்குது, தொடர்ந்து இருண்ட ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. புதிய சட்டங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு தமிழக முதலமைச்சர் பயப்படுறாரு.
அவர் எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லுவாரா? இங்கிட்டு வாங்க, அப்படியே பண்ணு, இங்கிட்டு வாங்க. அவர் என்ன நல்ல ஆட்சின்னு சொல்லிட்டாரா? எப்படி? எனக்கு ஒன்றும் புரியல.
அனைத்து துறையிலும் ஊழல் இருக்குங்கிறாரு.
ஆ
மீண்டும் துணை முதல்வரோ முதல்வரோ பதவிக்கு வர முடியாதுன்னு கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறார் சார்.
சார், அது ஏன் நீங்கள் குற்றச்சாட்டு நினைக்கிறாங்க? ஆசை சொல்கிறாங்க, ஆனால் அதை வென்று காமிப்போம் சார், நாங்கள் ஜெயிப்போம் சார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இதே ஊரில் ஜெயிப்போம். ஆ நீங்கள் அவங்க நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காது சார். இதான் விஷயம்.
நேற்று நடந்த கூட்டத்துல ஒரு இடத்துல கூட இவர் edappadi palanisamy பேர அமித்ஷா சொல்லவே இல்லை.
சரி, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி. அவங்க இருக்கும்போது இருண்ட ஆட்சியெலாம் அவங்களதெல்லாம் தெரியாது அவருக்கு. அப்போ அங்கே வந்திருக்க மாட்டார். அதனால் இப்போ வந்து சொல்கிறாரு. இப்போ இது வரைக்கும் மூணு தடவை வந்துட்டார். ஒவ்வொருத்தரும் எடப்பாடி நாங்கள் தனிச்சு தான் ஆட்சி நடத்துவோங்கிறாரு. அவர் வந்தால் நாங்கள் கூட்டணி ஆட்சி தாங்கிறாரு. அதுக்கு இவரும் விளக்கம் சொல்ல, அவரும் விளக்கம் சொல்ல. ஏன்னு சார் இருக்கு அவங்க?
நீங்களும் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மத்திய உள்துறை அமைச்சர் வந்து திமுக அரசு வந்து வேரோட பிடுங்கணும்னு சொல்லி.
இப்போ எழுபத்தைந்து வருஷ பழமை வாய்ந்த இயக்கம் நம்முடைய இயக்கம். ஒவ்வொரு இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டனும் எவ்வளோ மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணா, ஒவ்வொரு தொண்டனும் எவ்வளோ அனுபவம் பெற்றிருக்கின்றான். பலவிதமான மூணு நாலு தலைமுறையை கடந்து நீங்கள் தொண்டர்களாக நாங்கள்லாம் இருக்கிறோம். எங்களுடைய தாத்தா, எங்களுடைய அப்பா, எங்களுடைய சந்ததியினர்லாம் எங்களுக்கு சொன்ன கருத்துக்கள் மூலமாக இன்றைக்கு பக்குவப்பட்ட தொண்டர்களாக நாங்கள் இருக்கிறோம். இருபத்தஞ்சு வருஷமா எத்தனையோ தடவை இந்த ஆலமரத்தை பிடுங்க பார்த்துருக்காங்க. அது இன்னும் அது விருட்சம் மட்டும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதான் சொல்றேன், அவங்க இன்னமும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அரசியல் பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கின்றார்கள். ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருக்கின்ற கல்வி முறையை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறார்கள். நம்முடைய பண்பாடும் கலாச்சாரம் படிப்பும் வேற வேற இல்லை, எல்லாம் ஒன்று சேர்ந்ததுதான். இந்த மண்ணும் மொழியும் எல்லாம் ஒன்று சேர்ந்ததுதான். இதுல இருந்தாண்டா அவன் படிப்பே சொல்லி தராங்க அப்படிங்கிற எண்ணம் இன்னும் அந்த புரிதல் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும் பொழுது ஏதோ ஒவ்வொரு மாநிலத்திலும் பேசுற மாதிரி இங்கேயும் அவர் பேசிட்டு போயிருக்காகத்தான் நான் அதை நினைக்கிறேன். முதல்ல தமிழர்களை தமிழர்களையும் தமிழ் மண்ணையும் தமிழினத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் அரசியல் பண்ண வாங்க அப்படிங்கிறத என்னோட கருத்தாக நான் பார்க்கின்றேன்.
திமுக அரசு கபட நாடக அரசு சொல்லி திரு விஜய் விமர்சனம் பண்றாரு. முதலமைச்சர் அங்கிளுங்கிற விமர்சனம் பண்றாரு. அதை எப்படி பார்க்க?
இல்லை, இதுக்கு நேற்றே எங்களுடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர்கள் சொல்லிட்டாங்க. ஒரு இயக்கத்துடைய தலைவர் ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு உங்களுக்கே தெரியும் அவர் எப்படியெல்லாம் அடிபட்டு இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறாரு தெரியும். ஸோ அப்படி வரும் பொழுது அப்படிப்பட்டவர் வந்து இந்த மாதிரி பேசுறது வந்து அவருக்கே அது உகந்ததா? அதுதான் புதுசாக எங்கேருந்து வரல. முத்தமிழர் கலைஞரோட அந்த குடும்பம் பழகிய குடும்பம் தான், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரோடு பழகிய குடும்பம் தான், மாண்பு துணை முதலமைச்சரோட நண்பரோட நண்பராக பழகிய குடும்பம் தான். ஆனால் இன்றைக்கு நாமும் ஒரு கட்சி ஆரம்பித்து விட்டோமே என்பதற்காக இது போன்று வசைப்பாடுவது என்பது அதை ஏற்கத்தக்கதா என்பதை அவரும் அவருடைய தொண்டர்களும் அது உணர்ந்து கொள்ள வேண்டும்.
திமு
மொதல் மாநாட்டில் அவர் பேசும்பொழுது சொன்னாரு, நம்ம நம்மை பார்த்து எல்லாரும் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் என்று சொல்லிவிடக்கூடாது, நாம் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நாம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது மாநாட்டில் அவர் பேசும்பொழுது அவருடைய தொண்டர்கள்லாம் மெச்சூர்ட் ஆயிட்டாங்க. ஆனால் இவர் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் போன்று பேசிவிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் எனக்கு தருகிறது.
திமுகவுக்கும்.